அலமதுல்லா இப்பில் ஆலமின் புகழ் அனைத்தும் பாராட்டத்தனையும் சொந்தமாகிய அல்லாவை நான் புகழ்கின்றேன் அவனுக்கு எனது புகழும் பாராட்டும் உறுத்தாகவே இங்கே குழுவீருக்கும் குலமாக்களே பெரியார்களே பாராளுமன்ற அங்கத்தவர்களே மாணவ மாணவிகளே தாய்மார்களே சகோதரர்களே அஸ்லாம் வலைக்கம் ரஹமத்துல்லா ஜன் உங்களுக்கு தெரியும் என்னை எழுபத்தி நாலாம் வருடம் நாற்பத்தேழு நாள் தடுப்பு காவல் வைத்த நேரத்தில் இலங்கையிலே எல்லா பள்ளி துவாக்களை கேட்டு பெண்கள் நோன்பு வைத்து ஆண்கள் நோம்பு வைத்து எனக்காக நீங்கள் எல்லோரும் துவா பிரார்த்தனை ஈடுபட்டீர்கள் அதோடு இப்போ ரெண்டு மூன்று வருடங்களுக்கு முன்பதாக பாரிய வியாதி ஒன்றுக்கு நான் ஆளாகிற நேற்றை அதே போல் நீங்கள் துவா கேட்டு நோம்பு உறுத்தி அல்லாத துவா கேட்டீர்கள் அதுக்கு நான் உங்கள் எல்லோருக்கும் எங்கட சமூகம் முஸ்லீம்கள் எங்களோட அத்தனை பேருக்குமாக நான் எனது நன்றி பாராட்டுவதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அன்பார்ந்த இன்று நீங்கள் நலையும் ஆஜியாரைக்கு பாராட்டுவிழா அப்போ இன்று அல்லாவுடைய கிருபையினால் இந்த இடத்தில் நலையும் தான் முக்கியமானவர் அதுதானே பாராட்டுவிழா அலகது இல்லா நான் உங்களுக்கு ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் நீங்கள் பாராட்டியதும் புகழ்ந்ததும் என்னை இல்லை என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் ஏனென்று கேட்டால் என்னை இந்த இடத்திற்கு குணாந்து நிறுத்தியவன் யார் என்னை இந்த இடத்தில் குணாந்து நிறுத்தியவன் அல்லாஹுத்தாலா அந்த அல்லாஹுத்தாலா நாயனைத்தான் நீங்கள் பாராட்டினீர்கள் புகழ்ந்தீர்கள் ஏன் என்று கேட்டால் நான் உங்களுக்கு ஒரு சம்பவத்தை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் அது என்ன சம்பவம் இது ஸ்டேடியம் ஸ்டேடியத்திலே தான் இன்று பாராட்டு விழா நடக்கின்றது ஆனால் ஐம்பத்து ஐந்து வருடங்களுக்கு முன்பதாக இதே ஸ்டேடியம் என்கிற இந்த வயலிலே என்னுடைய தாயுடைய மட்டை அவைய போடும் ஒரு குழி இருந்தது அந்த குழியிலே என்னுடைய தாய் ராவு முளித்திருந்து முளித்திருந்து ஒரு முடி கயிறை திருத்துவார்கள் அந்த கயிற்றை நான் எடுத்துக்கொண்டு போய் கடையில் போய் அந்த கயிற்றை ஒரு சதத்துக்கு விற்பேன் அந்த ஒரு சதத்துக்கு விற்றுவிட்டு அதுக்கு நான் ஒரு அப்பம் வாங்கி கொண்டு தின்னுட்டு ஸ்கூலுக்கு போவேன் இந்த விதமாக நான் எத்தனையோ வருட காலங்கள் ஜீவித்தேன் அந்த விதமான என்றால் நீங்கள் நினச்சி பார்க்கவும் கூடாது அந்த கஷ்டங்களை ஏனென்று கேட்டால் நான் அந்தாடம் கேட்கின்றேன் அந்த விதமான கஷ்டத்துக்கு ஆளாக்கிடாமனை யாரையும் பாதுகாத்துக்கும் அப்போ நான் ஸ்கூலுக்கு போய் ஐந்தே ஐந்து வகுப்பு தான் படித்தேன் அதுக்கு மேல் என்னால் படிக்கவே முடியாது காரணம் வறுமை அப்போ பாதங்கள் அன்பார்ந்த சகோதர்களே அப்படியா கொந்தோரும் மனிதன் இந்த இடத்துக்கு பாராட்டு பெறக்கூடிய மனிதனாக வர முடியுமா முடியவே முடியாது முடியும் அல்லாட உதவி அவருடைய ஒத்தாசை அவருடைய கிருப்பை இருந்தால் அதனால் இந்த இடத்துக்கு என்னை உங்களுக்கு பாராட்டக்கூடியவனாக கொண்டாந்து வைத்திருத்தவன் அவனாதான் அவனுக்குத்தான் எல்லா பாராட்டும் அவனுக்குத்தான் எல்லா புகழ்ச்சியும் என்பதை நான் உங்களுக்கு சந்தோஷமாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன் ஏனென்று கேட்டால் நான் பரமோர் ஏழையாக இருந்தேன் என்று செல்லத்துக்கு இந்த பாராட்டு பெறக்கூடியவன் அவன் விரும்ப மாட்டான் ஏன் அவன்ட கல்விலே பெருமிருந்தா விரும்ப மாட்டான் அவன் கல்விலே கர்வம் இருந்தால் விரும்ப மாட்டான் அல்லாஹ் காத்து கொள்வதுக்கு எனக்கு கர்வமும் இல்லை எனக்கு பெருவையும் இல்லை எனக்கு தைரியமாக தாராளமாக சந்தோஷமாக செல்கிறேன் அந்த செல்லக்கூடிய வார்த்தை எல்லாமே நான் சுகூர் செய்வதாக இருக்க வேண்டும் அடுத்தது எங்களுடைய வறுமையிலே ஈடுபட்டிருக்கக்கூடிய வானைவர்கள் அவர்களுக்கு ஒரு முன் நிதானமாக இது திகழ வேண்டும் ஏன் இப்படியா கொஞ்சம் ஆள் தான் இன்றைக்கு இதில் கஷ்டப்பட்டவர் தான் பாராட்டை பெறுகின்றார் ஏன் எங்களுக்கு முடியாது என்று நீங்கள் அந்த தைரியத்தை எடுக்க வேண்டும் எடுத்து நீங்கள் முயற்சி செய்யுங்கள் ஆனால் ஒன்று அல்லாஹ் ரசூல் சின்ன பிரபாரம் அவனுக்கு வழிபட்டு நடவுங்கள் அப்போ அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வான் நான் இந்த கூட்டத்தில் இன்று என்னுடைய பாராட்டு விழா என்று நான் சொல்ல எனக்கு சந்தோஷமா இருக்கிறது என்னென்னு கேட்டால் சகோர்களே எங்களுடைய முஸ்லீம்களில் ஓ லெவல் எடுத்து பாஸ் பண்ணினவங்கள் ஏ லெவல் எடுத்து பாஸ் பண்ணினவங்கள் எல்லாம் ஒன்றுமே செய்யாத நிலைக்கு இருக்கின்றார்கள் அவர்களுக்கு அவ்வளவு கருப்பையினால் அவங்களுக்கு கம்பியூட்டர் படிப்பை படிக்க முடியும் அவங்களுக்கு சார்டர் செய்ய முடியும் அவங்களுக்கு எத்தனையோ காரியங்கள் செய்ய முடியும் இதுக்காக நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன் இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற பணக்காரர்கள் அவருடைய சகாத்தூர் கணக்கு வருஷத்துக்கு ஒருவா ஒரு ந கணக்கு கொடுத்தாலும் இதே அல்லாவுடைய கிருப்பினால் எங்கள் சமூகத்தை நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு வரையிலும் அதுக்காக நான் எங்களுடைய சமூகத்துக்கு நான் ஒரு வேண்டுகோள் விடுக்கின்றேன் இந்த பணக்காரர்கள் எல்லாம் யோசித்து நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று ஏனென்று கேட்டால் அல்லாஹு தாலா நான் என் கிருப்பையினால் உங்களுக்கு உங்களுடைய பணத்தால் உங்களுக்கு சோர்க்கத்தை வாங்கிக் கொள்ள முடியும் எப்படி என்று கேட்டால் தஹீஹான ஹபீஸ் ஒரு அல்லாஹுடைய பாதையிலே செலவழிக்கக்கூடியவனுக்கு அல்லாஹ் நெருக்கம் சுவர்க்கம் நெருக்கம் மக்கள் நெருக்கம் நரகன் தூரம் புலோபிக்கு க நரகன் நெருக்கம் மற்றதெல்லாம் தூரம் அதனால் அன்பாந்த சகோதர்களே நீங்கள் அல்லாவுடைய பாதையில் தாராளமாக செலவழிக்கக்கூடியவர்களாக இருங்கள் ஏன்று கேட்டால் நாங்கள் இன்றைக்கு எவரை பேசினாலும் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருக்கின்றேன் நான் எவ்வளவு உயர்த்தி சம்பாதிச்சிருக்கின்றேன் நான் இவ்வளோ கல்வியிலே பட்டு இந்த பட்டை இதாக தான் சம்பாஜி அப்படி அல்லாஹ் சொல்லலை அல்லாஹ் சொல்லுகான் நான் உனக்கு தந்தத்தில் இருந்து நீ அல்லாவுடைய பாதையில் செலவழிக்க என்று அல்லாஹ் சொல்கிறான் அப்போ அவன் உண்டத்தால கூடுன்னு சொல்லல நான் தந்தத்தில் நீ கூடு அன்பார்ந்த சகோதரர்களே நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள் நாங்கள் உழைக்கிறது எங்களுக்கு மாத்திரமல்ல அல்ல எங்களுடைய பொருளால் அடுத்த மக்களும் நல்லாக வாழ வேண்டும் அதே ஒரு லோகத்தோடு வாழ வேண்டும் அப்பெல்லா துறையிலையும் அல்லாஹு தாலா நாயன் அருள் புரிவார் இன்று பாருங்கள் நீங்கள் ஏன் என்னை பாராட்ட வேண்டும் நான் உங்களிடம் பாராட்ட சொல்லி கேட்டார் என்னிடம் ரெண்டு தடவைகள் வந்தார்கள் நாங்கள் உங்களை பாராட்ட கமிட்டி பாராட்டக்கூடாது வேண்டாம் என்று மூன்றாவது தடவை பெரிய ஒரு கூட்டமே வந்துட்டாங்க அப்போ அந்த கூட்டம் வந்தால் விடாபுடியா நின்று சரியில் நான் ஏற்றுக்கொண்டேன் அது ஒரு நான் சொன்னேன் நான் ஒரு கண்டிஷன் போடுறேன் நீங்கள் முழு ஊரிலும் ஒன்று சேர்ந்து வேற்றுமை இல்லாமல் இயக்க வேற்றுமை இல்லாமல் கரிகா வேற்றுமை இல்லாமல் உங்களுக்கு செய்யவேண்டா செய்யுங்கோ அந்த ஒற்றுமை இல்லாமல் செய்தால் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அல்லாட கிருப்பையினால் அந்த ஒத்துமை வந்திருக்கின்றது நான் உங்களிடம் மனம் வருந்தி கேட்டுக்கொள்கின்றேன் இந்த ஒற்றுமையை நீங்கள் எக்காலமும் எங்கள் ஊரில் வைத்துக்கொள்ள கொள்ள வேண்டும் என்று நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன் அன்பான சகோதரர்களே உங்கள் எல்லோருக்கும் அல்லாஹால அமர் செய்வானாக அதே போல் எங்களுடைய சமூகத்துக்கும் மற்றவர்களுக்கும் எல்லாத்துக்கும் வரண்புரிவானாக என்று கேட்டு எனது பேச்சை முடிக்கின்றேன் அஸ்லாம் அலைக்கும் வரமத்துள்ளா வரகா